எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் முதல் அத்தியாயம். தலைப்பு: மக்கள் திரட்சியும் பரிணாம வளர்ச்சி. மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரையில் அறிந்தோ அறியாமலோ, விரும்பியோ விரும்பாமலோ ஏதாவது ஒரு அமைப்பை சார்ந்தோ அல்லது அமைப்பில் சேர்ந்தோ இயங்கிக் கொண்டிருக்கிறான். தனி மனிதனாய் உதிரியாய் ஒருபோதும் வாழ முடியாது. கூடி வாழ்வதுதான் மானுட இயல்பு. மனிதன் மட்டுமில்லை, உயிர்கள் அனைத்தும் அத்தகைய இயல்பை கொண்டவையே ஆகும். ஒருமித்த பண்புகளையும் வாழ்க்கை முறையினையும் கொண்ட விலங்குகள், பறவைகள் உள்ளிட்ட ஒவ்வொரு உயிரினமும் ஒரு குழுவாக கூடி வாழ்வதே இயற்கையாகும். அவ்வாறே மனிதனும் இயற்கையாகவே கூடி வாழும் இயல்பை கொண்டிருக்கிறான். கூட்டம் கூட்டமாய் கூடி வாழ்வது ஒட்டுமொத்த உயிரினங்களின் பொது பண்பு. குடும்பம் குடும்பமாய் கூடி வாழ்வது மனித இனத்தின் பிறப்பியல்பு. மந்தை மந்தையாய் விலங்குகள் திரளுவது போல பெரும் கூட்டம் கூட்டமாய் மனிதனும் ஏதோ ஒரு பொது பண்பின் அடிப்படையில் திரளுகிறான். ஆனால் மனிதன் மட்டும் தன்னுடைய தேவைகளுக்காகவும் தன்னுடைய மேம்பாட்டுக்காகவும் எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய பாதுகாப்புக்காகவும் தன்னை நெறிப்படுத்திக் கொள்ள தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டே இருக்கிறான். அவ்வாறு மனிதன் மேற்கொள்ளும் தொடர் முயற்சிகளால், நெறிப்படுத்துதல் என்னும் தொடர் நடவடிக்கைகளால் மனிதனின் கூடி வாழும் போக்குகளில் பண்பு மாற்றங்கள் நிகழ்கின்றன. அதனால் கூட்டம் கூட்டமாய் என்கிற மந்தை போக்கு மாறி மிகவும் குறிப்பான பொது பண்புகளையும் பொது குறிக்கோள்களையும் அடிப்படையாக கொண்டு குழு குழுவாய் பிரிந்தும் இணைந்தும் இயங்குகிற போக்கு உருவாகிறது. இது முற்போக்கான அடுத்த பரிணாம நிலையே ஆகும். மனிதனின் நெறிப்படுத்துதல் மேலும் மேலும் கூர்மையடைந்து மிக மிக குறிப்பான பொது பண்புகளையும் நெருக்கமான உறவு பிணைப்புகளையும் அடிப்படையாக கொண்டு குடும்பம் குடும்பமாய் வாழும் போக்கு செழுமையடைகிறது. அதாவது மனிதனின் வாழ்க்கை போக்கில் கால சுழற்சியில் அவ்வப்போதைய தேவை, அதன் அடிப்படையில் வளர்ச்சி மற்றும் பாதுகாப்பின் அடிப்படையில் இயற்கையாகவே அமையப்பெற்றுள்ள உணர்ச்சி சார்ந்த உறவுகளின் அடிப்படையில் கூடி வாழ்தல் என்னும் இயங்கியல் போக்கினில் கூட்டம், குழு, குடும்பம் என்கிற பரிணாம படிநிலைகளை சந்திக்கிறான். இது நெறிப்படுத்துதல் என்னும் முயற்சி மற்றும் உழைப்பின் விளைவுகளாகும். தமக்கான தேவைகளை வரையறுப்பதும் அவற்றை தேடுவது மற்றும் உற்பத்தி செய்வதும் அத்துடன் தமக்கான மேம்பாடு மற்றும் பாதுகாப்பை நிலைப்படுத்துவதும் போன்ற தொடர் நடவடிக்கைகளை மனிதன் அல்லது அவன் சார்ந்த குழுவோ அல்லது குடும்பமோ மேற்கொள்ளுகிற போது அவற்றை நெறிமுறைப்படுத்த வேண்டிய தேவை எழுகிறது. அத்தகைய நெறிமுறைப்படுத்துதல் என்னும் நடவடிக்கையின் போக்கில் கொள்கை, கோட்பாடு, குறிக்கோள், இலக்கு, சட்டம், விதிகள், விசாரணை, தண்டனை போன்ற வரையறைகள் உருவாகின்றன. இவ்வாறான வரையறைகளின் அடிப்படையில்தான் மனித குழுக்களிலிருந்து அமைப்பு என்கிற வடிவம் உருப்பெறுகிறது.
அந்த வகையில் குடும்பம் என்பதும் ஓர் அமைப்பு, தேசம் என்பதும் ஓர் அமைப்பு, சாதி, மதம், இனம் போன்ற வடிவங்களும் அமைப்புகளேயாகும். இவற்றையெல்லாம் ஆளுமை செய்கிற அரசும் ஓர் அமைப்பேயாகும். குடும்பம் என்னும் அமைப்பிற்கும் அரசு என்னும் அமைப்பிற்கும் இயல்பாகவே ஆட்பட்டிருக்கும் மனிதன் சாதி, மதம், இனம் போன்ற அமைப்புகளிலும் அவன் விரும்பியோ விரும்பாமலோ சேர்ந்து இயங்குகிறான். குடும்பமும் அரசும் மிகுந்த செழுமையாகவும் வலிமையாகவும் நெறிமுறைப்படுத்தப்பட்ட நிலையான அமைப்புகளாகும். வடிவத்திலும் அளவிலும் மிகச் சிறியதொரு அலகாக அமையப்பெற்றுள்ள குடும்பம் என்கிற அமைப்பு சாதி, மத, இனவழி அமைப்புகளின் சமூக பண்பாட்டு கூறுகளை மிகுதியாக கொண்டு விளங்குகின்றன. குடும்பத்தின் பொருளாதார கூறுகளும் அரசியல் கூறுகளும் அதன் வலிமையையும் ஆளுமையையும் தீர்மானிக்கின்றன. அதாவது சமூக பண்பாட்டு உறவுகளின் அடிப்படையில் ஒரு குடும்ப அமைப்பின் தகுதியும் பொருளாதார அரசியல் உறவுகளின் அடிப்படையில் அதன் வலிமையும் தீர்மானிக்கப்படுகின்றன. ஒரு மனிதனின் பிறப்பே அவனை அவன் பிறந்த குடும்ப அமைப்பின் உறுப்பினராக்கி விடுகிறது. அதனால் அவன் அறிந்தோ அறியாமலோ அல்லது விரும்பியோ விரும்பாமலோ அந்த குடும்பத்தின் சமூக தகுதிக்கேற்ப சமூக மரபுகள் மற்றும் வழக்காறுகளுக்கு கட்டுப்பட்டு இயங்குகிறான். இத்தகைய மரபுகளும் வழக்காறுகளும் குடும்ப அமைப்புக்கான சட்டங்களாகவும் விதிகளாகவும் அமையப்பெறுகின்றன. சாதியும் மதமும் அவன் சார்ந்த இனமும் அக்குடும்பத்தின் மீது பெருமளவில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. சாதிக்கென சில மரபுகளும் வழக்காறுகளும் வழி வழியாக நடைமுறையில் இருக்கின்றன. அவற்றை தனது சட்டம் மற்றும் விதிமுறைகளாகவே ஏற்று சாதி இயங்கி வருகிறது. அதாவது குடும்பம் என்கிற அமைப்பின் விரிவான, வலுவான, பெருந்திரளான வடிவமே சாதி என்கிற அமைப்பு ஆகும். இத்தகைய சாதி அமைப்பின் உறுப்பினராக இருந்து அதற்கான அடையாளத்தை சுமக்க வேண்டிய பொறுப்பை அவன் சார்ந்த சமூக கட்டமைப்பு விதிக்கிறது. சமூக கட்டமைப்பானது குடும்பம், சாதி என்கிற அமைப்புகளை உள்ளடக்கி அவற்றின் மீது மேலாண்மை செலுத்துகிற இன்னொரு பேரமைப்பையும் அடிப்படையாக கொண்டு வடிவாக்கம் பெற்று அமைந்துள்ளது. அந்த பேரமைப்பு தான் மதம் என்னும் சமூக பண்பாட்டு உறவுகளை தீர்மானிக்கும் ஆளுமை வாய்ந்த அமைப்பாக விளங்குகிறது. குடும்பம், சாதி, மதம் இவை மூன்றும் ஒரு சமூக கட்டமைப்புக்கான அடிப்படை கூறுகளாக அமைகின்றன. இவை ஒன்றுக்கொன்று மிகவும் நெருக்கமான, இறுக்கமான, உணர்ச்சி பூர்வமான சமூக பண்பாட்டு உறவுகளை கொண்டிருக்கின்றன. இவற்றில் மதம் என்னும் பேரமைப்பு சமூக பண்பாட்டு தளங்களில் தாக்கத்தை ஏற்படுத்துவது போல அரசியல் தளத்திலும் தீவிர ஈடுபாட்டுடன் கூடிய தாக்கத்தை ஏற்படுத்தும் வலிமையை பெற்றுள்ளது. நாடு, அரசு என்னும் மாபெரும் அமைப்புகளோடும் அவற்றை நெறிப்படுத்தும் ஆட்சி அதிகாரத்தோடும் மதம் என்கிற அமைப்பின் ஆளுமை உறவுகள் எப்போதும் வலுவான தாக்கத்தை செலுத்தி கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு மதமும் அதனதன் வலிமைக்கேற்ப ஆளுமை செலுத்துகிறது. மதம் என்கிற பேரமைப்பில் மனிதன் விரும்பியோ அல்லது விரும்பாமலோ அதன் அங்கத்தினர் என்னும் அடையாளத்தை சுமக்கிறான். அதனால் அவன் சார்ந்த மதத்தின் மரபுகள் மற்றும் வழக்காறுகளுக்கு ஆட்பட்டவனாக இயங்குகிறான். அதன் அடிப்படையில் அவனது சமூக பண்பாட்டு உறவுகள் மட்டுமின்றி அவனுக்கான அரசியல் உறவுகளும் அவன் அறிந்தோ அறியாமலோ தீர்மானிக்கப்படுகின்றன. மதத்தை போலவே சமூக பண்பாட்டு கூறுகளையும் அரசியல் தளத்திலான உறவுகளையும் தீர்மானிக்கக்கூடிய வல்லமை பெற்ற இன்னொரு பேரமைப்பு இனம் என்பதாகும். இனம் என்பது குருதி வழியிலான மரபு கூறுகளை அடிப்படையாக கொண்ட மரபினம் என்னும் பெருந்திரள் குழுவாகும். மொழி வழியிலான பண்பாட்டு கூறுகளை அடிப்படையாக கொண்ட தேசிய இனம் என்னும் மரபினத்துக்குள் அடங்கிய அடுத்த படிநிலையிலான மக்கள் திரள் குழுவாகவும் வடிவாக்கம் பெற்று இயங்கி வருகின்றன. இவற்றில் மரபினத்தை விட தேசிய இன அடையாளமே தீவிர உணர்ச்சி பூர்வமான பண்பு கூறுகளை கொண்டிருக்கின்றன. மரபினத்தை காட்டிலும் அளவிலும் வடிவிலும் தேசிய இனம் சிறியதாகவும் குறுகியதாகவும் உள்ளதால் எளிதில் இணையவும் பிணையவும் கூடிய வலிமையை பெற்றுள்ளன. இதனால் அரசியல் தளத்தில் தேசிய இனத்தின் தாக்கம் குறிப்பிடத்தகுந்ததாக அமையப்பெறுகின்றது. இனக்குழுக்கள் என்னும் இத்தகைய அமைப்புகளைப் போல இன்னும் பிற உள்ளுறையும் குழுக்களாக அல்லது அமைப்புகளாக வடிவாக்கம் பெற்று இயங்குகின்றன. வர்க்கம் என்பது அத்தகைய உள்ளுறை அமைப்புகளில் ஒன்றேயாகும். இது அரசியல் தளத்திலும் பொருளாதார தளத்திலும் மிக பெரும் ஆளுமையை செலுத்தும் வலிமையை பெற்றுள்ளது. ஆளும் வர்க்கம், உழைக்கும் வர்க்கம் என்றும் இந்த அமைப்பு குடும்பம், சாதி, மதம், இனம் போன்ற பல்வேறு அமைப்புகளை உள்வாங்கியும் புறந்தள்ளியும் வடிவாக்கம் பெற்று இயங்கி வருகிற ஒன்றாகும். ஆளும் வர்க்கத்திற்குள்ளேயே நிலவும் போட்டி அடிப்படையிலான பகை முரண்பாடுகள் இருந்தாலும் உழைக்கும் வர்க்கத்திற்கு எதிராக அணிதிரள்வது மிகவும் எளிதாக நிகழ்ந்துவிடக்கூடியதாகும். உழைக்கும் வர்க்கம் சாதி, மதம், இனம் என்கிற முரண்பாடுகளால் சிதறி கிடக்கும் மிக பெரும் திரள் என்பதனால் இணைந்து பிணைந்து செயல்படுவதில் மிகவும் சிக்கல் நிறைந்ததாக அமைந்து விடுகிறது. வர்க்கம் என்னும் இந்த பேரமைப்பு மற்ற அனைத்து அமைப்புகளையும் ஊடறுத்து உள்ளுரையும் மிகவும் விரிவான வலுவான கட்டமைப்பாகும். ஆனால் சாதி, மதம், இனம் போன்ற அமைப்புகளுக்கு உள்ளதைப் போல வெளிப்படையான இறுக்கமான நிலையான மரபுகளோ வழக்காறுகளோ இல்லை. ஆதிக்கம் செலுத்துவதும் அடக்குமுறைகளை ஏவுவதும் சுரண்டலை தொடர்வதும் போன்ற பொது பண்புகள்தாம் ஆளும் வர்க்கத்தின் பொதுவான மரபுகளாகவோ வழக்காறுகளாகவோ நடைமுறையில் உள்ளன. ஆளும் வர்க்கத்தின் இத்தகைய பண்புகளை எதிர்த்து சமத்துவத்திற்காக சனநாயகத்திற்காக போராடுவது என்பதே உழைக்கும் வர்க்கத்தின் பொது பண்பாக நீடித்து வருகிறது. வர்க்கம் மட்டும்தான் பிற அமைப்புகளைப் போல பல்வேறு குழுக்களாக அமையாமல் ஆளும் வர்க்கம், உழைக்கும் வர்க்கம் என்கிற இரு பெரும் பிரிவுகளாக மட்டுமே வடிவாக்கம் பெற்று இயங்குகின்றது. சாதி, மதம், இனம் போன்ற அமைப்புகள் எண்ணற்ற பல்வேறு குழுக்களாக இயங்குகின்றன. அளவிலும் வடிவிலும் சிறியதாகவும் குறுகியதாகவும் உள்ள அமைப்புகள் உணர்ச்சி பிணைப்புகளால் வலுப்பெற்று விளங்குகின்றன. இத்தகைய வலுவினை பெற்றுள்ளதால் இவற்றையெல்லாம் உள்ளடக்கிய வர்க்க அமைப்பு, குறிப்பாக உழைக்கும் வர்க்கம் என்னும் பேரமைப்பு எளிதில் திரட்சி காண முடியாத ஒன்றாக விளங்குகிறது. இத்தகைய உழைக்கும் வர்க்க அமைப்பில் உழைக்கும் மனிதனும் சுரண்டும் வர்க்க அமைப்பில் சுரண்டும் மனிதனும் உறுப்பினராக இடம்பெற்று செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். மனிதன் எப்படியோ ஒரு வர்க்க அமைப்பின் உறுப்பினராக, அதாவது பொருளாதார உறவுகளின் அடிப்படையிலான சமூக பண்பாட்டு உறவுகளை கொண்ட ஒரு வர்க்க அமைப்பின் உறுப்பினராக இடம்பெற்று இந்த சமூக கட்டமைப்பில் வாழ்வதற்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறான். இவ்வாறு மானுட சமூகத்தில் மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரையில் ஏதாவது ஓர் அமைப்பினை சார்ந்து வாழ வேண்டியவனாக இருக்கிறான். குடும்பம், சாதி, இனம், மதம், வர்க்கம், நாடு, அரசு என அடுத்தடுத்த படிநிலையிலான அமைப்புகளின் உறுப்பினராக, அதாவது ஒரே நேரத்தில் இத்தகைய பல்வேறு அமைப்புகளின் உறுப்பினராக இருந்து ஒவ்வொருவனும் வாழ்ந்திட வேண்டிய நிலையில் இருக்கிறான். அதாவது கூடி வாழ்வதுதான் மனிதனின் இயல்பு. குறிப்பாக பிரிந்தும் இணைந்தும் ஏதேனும் ஒரு அமைப்பாக திரண்டு சேர்ந்து வாழ்வதுதான் மனித இயல்பு. அமைப்பாய் இல்லாமல் மனிதனால் இயங்கவே முடியாது. தனி மனிதன் என்பவன் ஒண்டியாய் நிற்கும் உதிரியாவான். குடும்பம் என்பது ஒன்றுக்கும் மேற்பட்டோரை கொண்ட ஒற்றை அலகு ஆகும். மிக பெரும் மானுட சமூகத்தில் குடும்பம் என்பது பன்மையின் ஒருமை என்கிற ஒற்றை அலகான உதிரி அமைப்பேயாகும். எனவே ஒண்டியான உறுதியான ஒரு தனி மனிதனோ அல்லது ஒற்றை அலகான உதிரி அமைப்பான ஒரு குடும்ப அமைப்போ மாபெரும் சமூக கட்டமைப்பில் எத்தகையதொரு புரட்சிகர மாற்றத்தையும் உருவாக்கிடவே முடியாது. அதாவது தனியொரு மனிதனும் தனியொரு குடும்பமும் தாம் விரும்புகிற ஒரு சமூக மாற்றத்தை உருவாக்கிட வேண்டுமானால் அதற்குரிய சமூக வலிமையும் ஆளுமையும் கொண்ட ஓர் அமைப்பாக திரள வேண்டியுள்ளது. அத்தகைய அணி திரட்சிக்கு எளிதான ஏதுவான உணர்ச்சி பூர்வமான பொது பண்புகளை முன்னிறுத்தி செயலாற்றும் தேவை எழுகிறது. அந்த வகையில் மனிதர்கள் மிகவும் எளிதாக அணி திரள்வதற்கு சாதியும் மதமும் இனமும் ஏதுவாக அமையும் பண்புக்கூறுகளை கொண்டிருக்கின்றன. எனவேதான் சாதி குழுக்கள் அதிவேகமாக அணி திரளுகின்றன. சாதியை விட சற்று பெரியதொரு அமைப்பாக, விரிவான அமைப்பாக மதமும் இனமும் அணி திரளுகின்றன. அதாவது குழு சார்ந்த பொது தேவைகளுக்காக குழு சார்ந்த பொது பண்புகளின் அடிப்படையில் சாதி குழுவாகவோ மதக்குழுவாகவோ இனக்குழுவாகவோ மனிதன் அணிதிரண்டு விடுகின்றான். அப்படி உருவான இக்குழுக்கள் தமக்கான கோரிக்கைகள் அல்லது தேவைகள் நிறைவேறும் வரையில் அல்லது நிறைவேற்றிக் கொண்டதை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வதற்கும் தற்காத்துக் கொள்வதற்கும் அத்தகைய அமைப்புகளை நிலைப்படுத்திக் கொள்கின்றான். அவற்றுக்கு சட்டம் மற்றும் விதிகளை வரையறுத்து கொள்கை கோட்பாடுகளை வரையறுத்து நெறிமுறைப்படுத்திக் கொள்கிறான். நெறிப்படுத்துதல் என்னும் நடவடிக்கையின் போது சாதி, மதம், இனம் போன்ற அமைப்புகளில் மரபுகளும் வழக்காறுகளும் சட்டங்களாகவோ விதிமுறைகளாகவோ ஏற்கப்படுகின்றன. அதனால் காலப்போக்கில் அந்த அமைப்புகள் நிலையானவையாகவும் வலுவானவையாகவும் மாறிப்போய் விடுகின்றன. அவற்றில் மதங்கள் அத்தகைய நெறிப்படுத்துதலின் போக்கில் மிக பெரும் நிறுவனங்களாகவே மாறியுள்ளன. நிறுவனமயப்படுத்தப்பட்டு நிலைப்படுத்தப்பட்ட அமைப்புகளாக மதங்கள் இயங்குவதனால் சாதி அமைப்புகள் வலுவாக பாதுகாக்கப்படுகின்றன. இந்திய சமூக கட்டமைப்பை பொறுத்தவரையில் மானுடம் சிறிய சிறிய சாதி குழுக்களாக சிதறி கிடக்கின்றன. இவற்றை காக்கும் பெரும்பணியை இந்து மதம் என்னும் பெரிய நிறுவனம் நிறைவேற்றி வருகிறது. சாதி குழுக்களை சார்ந்த ஒவ்வொருவரும் இந்து மதம் என்னும் நிறுவனமயமான ஒரு பேரமைப்பின் ஆளுமைக்கு கட்டுப்பட்டவர்களாக உள்ளனர். இதனால் சமத்துவத்திற்கும் சனநாயகத்திற்கும் எதிரான போக்குகளை எதிர்க்கும் வலுவில்லாதவர்களாக உள்ளனர். சாதியும் மதமும் பரந்துபட்ட சனநாயகத்தை, அதாவது உழைக்கும் வர்க்கத்திற்கான சாதி கடந்த சனநாயகத்தை அனுமதிப்பதில்லை. ஒரே சாதிக்குள் அல்லது ஒரே மதத்துக்குள் குறிப்பிட்ட சாதியின் அல்லது மதத்தின் பொதுநலன் கருதி அவற்றினுள்ளே அடங்கியிருக்கும் சனநாயகம் சில வேளைகளில் எப்போதாவது உழைக்கும் வர்க்கத்திற்கு அனுமதிக்கப்படுவதுண்டு. சாதி கடந்த நிலையில் உழைக்கும் வர்க்கத்திற்கான சனநாயகம் அனுமதிக்கப்படுவதே இல்லை. இந்நிலையில்தான் சனநாயகமும் சமத்துவமும் பரவலாக்கப்பட வேண்டும் என்கிற தேவையின் அடிப்படையில் மனிதன் தொடர்ந்து போராட வேண்டியிருக்கிறது. சனநாயகம் பரவலாக்கப்பட்டால் ஒழிய சமத்துவம் என்பதை இச்சமூக கட்டமைப்பில் உருவாக்கவே இயலாது. ஏற்கனவே நடைமுறையில் உள்ள அமைப்புகளால் சனநாயகத்தையும் சமத்துவத்தையும் வென்றெடுக்க இயலாத நிலை உள்ளது. இச்சமூக கட்டமைப்பில் ஏற்கனவே உள்ள ஒவ்வொரு அமைப்பும் தமக்குள்ளாக வர்க்க அமைப்புகளை உள்வாங்கி இருக்கின்றன. குடும்பம் மற்றும் சாதி என்னும் அமைப்பு முதல் அரசு என்னும் அமைப்பு வரையிலான அனைத்து கட்டமைப்புகளிலும் ஆளும் அல்லது சுரண்டும் வர்க்கமும் உழைக்கும் வர்க்கமும் அடங்கியுள்ளன. அவற்றில் சுரண்டப்படும் உழைக்கும் வர்க்கத்திற்கான சனநாயகமும் அதன் வழியிலான சமத்துவமும் தான் இன்றைய சவாலான ஒரு தேவையாக உள்ளது. அத்தகைய சாதியாகவோ மதமாகவோ அணிதிரண்டும் தங்களுக்கான சனநாயகத்தை வென்றெடுக்க இயலாத நிலையே நிலவுகிறது. எனவே சாதி மதம் கடந்து தேசிய இனமாக அணிதிரளும் முயற்சிகளும் விடுதலை போராட்டங்களும் ஆங்காங்கே வெடித்துள்ளன. தமிழீழத்தில் அத்தகைய தேசிய இன விடுதலை போராட்டமே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இத்தகைய சனநாயகத்துக்கான சமத்துவத்துக்கான விடுதலை போராட்டங்களை முன்னெடுப்பதற்கு ஏற்கனவே இச்சமூக கட்டமைப்பில் உள்ள சாதி மதம் என்கிற அமைப்புகளால் இயலாது. எனவே சாதி கடந்து மதம் கடந்து ஒரு புதிய அமைப்பு கொள்கை சார்ந்து கட்டமைக்க வேண்டிய தேவை எழுகிறது. சாதியும் மதமும் மனிதர்களால் கற்பிக்கப்பட்ட கட்டமைப்புகளாகும். குடும்பம், இனம், தேசம், அரசு என்பவை மானுடத்தின் இயற்கையாக பரிணாம வளர்ச்சியின் போக்கில் கட்டமைக்கப்பட்டவை. இந்த கட்டமைப்புகளிலும் ஆதிக்க பண்புகள் உண்டு. ஆனால் இவை மானுடத்தின் தவிர்க்க முடியாத தேவைகளிலிருந்து உருவான அமைப்புகள். கணவன் மனைவி என்னும் இயற்கையான இணைவுகள் நெறிப்படுத்துதலின் விளைவாக குடும்பம் என்னும் பரிணாமத்தை பெறுகின்றன. ஆணும் பெண்ணும் இணைந்து வாழும் வாழ்க்கை முறையில் ஒரு நிலையான நெறிமுறையினை கடைபிடிக்கிற போது உருவாவதுதான் குடும்பம். அதை போல மனிதனும் மொழியும் பிறப்போடு கூடிய இயற்கையான இணைவுகள். அதில் ஏற்பட்ட நெறிப்படுத்துதல் என்னும் நடவடிக்கையால் உருவானதுதான் தேசிய இனம் என்னும் தவிர்க்க முடியாத அமைப்பாகும். அதை போல மனிதர்கள் மாபெரும் மக்கள் திரளாக கூடி வாழ்கிற நிலையில் அவர்கள் வாழும் நிலப்பகுதி ஒரு தேசம் என்னும் பரிணாம நிலையை அடைகிறது. ஓர் இனமும் அது வாழும் நிலமும் அதனைத் தொடர்ந்து பொது ஒழுங்கும் பொது நிர்வாகமும் பொது உற்பத்தியும் பாதுகாப்பும் தேவைகளாக உருவாகின்ற போது ஒரு பொதுவான ஆட்சி நிர்வாகம் உருவாகிறது. அதுவே அரசு என்னும் கட்டமைப்பாக மாறுகிறது. ஆகவே அரசு என்பதும் இயற்கையான வளர்ச்சி போக்கில் மானுடம் உருவாக்கி கொண்ட ஒரு தவிர்க்க முடியாத கட்டமைப்பாகும். இவ்வாறு குடும்பம், இனம், தேசம், அரசு என்கிற கட்டமைப்புகள் உருவாகியுள்ள நிலையில் சாதியும் மதமும் சமூகம் மற்றும் பண்பாட்டு தளங்களில் வலிந்து உருவாக்கி கொண்ட கற்பித கொள்கைகளிலிருந்து உருவான கட்டமைப்புகளேயாகும். இத்தகைய சாதியும் மதமும் பண்பாட்டு தளங்களில் மட்டுமின்றி அரசியல் தளங்களிலும் ஆதிக்கம் செலுத்துகின்றன. தமக்கான அரசு கட்டமைப்பை உருவாக்கி கொள்கின்றன. இதனால் சனநாயகமும் சமத்துவமும் பரவலாக்கப்பட இயலாத நிலை உள்ளது. இத்தகைய நிலையில்தான் உழைக்கும் வர்க்கத்திற்கு, ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்கு, சிறுபான்மையினருக்கு சனநாயகத்தை பரவலாக்கிட, சமத்துவத்தை வென்றெடுத்திட, அதற்கு அதிகாரங்களை பகிர்ந்து கொள்ள அமைப்பாய் திரண்டு போராட வேண்டியுள்ளது. யார் யாரெல்லாம் சனநாயகம் மறுக்கப்பட்டவர்களோ, சமத்துவம் மறுக்கப்பட்டவர்களோ, தொடர்ந்து நசுக்கப்பட்டு வரும் சுரண்டப்பட்டு வரும் பிரிவினரோ, அவர்கள் அனைவரையும் ஒரு கட்டமைப்புக்குள் அணிதிரட்ட வேண்டியுள்ளது. அத்தகைய வஞ்சிக்கப்பட்ட தரப்பார் அனைவருக்கும் பொதுவான தேவைகளின் அடிப்படையில் பொதுவான கொள்கை கோட்பாடுகளை வரையறுத்து அவற்றை பின்பற்றுவதற்கேற்ற பொதுவான சட்டம் மற்றும் விதிகளை வரையறுத்து அவற்றின் அடிப்படையில் அத்தகைய அனைத்து தரப்பினரையும் அமைப்பாக்க வேண்டும். அமைப்பாக அணிதிரள்வதுதான் கொண்ட கொள்கை வழியில் குறிக்கோளை, இலக்கை சென்றடைவதற்கு ஒரே வழி. ஆகவே ஏற்கனவே அவ்வாறான பல்வேறு அமைப்புகள் இருந்தாலும் அந்த அமைப்புகளில் அறிந்தோ அறியாமலோ விரும்பியோ விரும்பாமலோ உறுப்பினர்களாக இருந்தாலும் கொள்கை சார்ந்த அரசியல் அமைப்பாய் அணி திரள்வதில்தான் புரட்சிகரமான மாற்றத்தை சமூகத்தில் உருவாக்கிட இயலும். மகளிர் உள்ளிட்ட அனைத்து தரப்பு ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் சிறுபான்மை இனத்தவர்களுக்கும் ஒட்டுமொத்தத்தில் அனைத்து உழைக்கும் வர்க்கத்தினருக்கும் சனநாயகம் பரவலாக்கப்பட வேண்டும். அதற்கு அத்தகைய அனைவருக்கும் அதிகாரங்களும் பரவலாக்கப்பட வேண்டும். அதிகாரம் பரவலாக்கப்பட வேண்டுமெனில் அவர்கள் அரசியல் சக்தியாக அணிதிரள வேண்டும். அரசியல் சக்தி என்னும் அடையாளத்தை பெறுவதற்கு உரிய கொள்கை கோட்பாடு வழியில் அரசியல் அமைப்பாக எழுச்சி பெற வேண்டும். அமைப்பாய் திரள்வதே சனநாயகத்தை வென்றெடுக்க ஏதுவான வழியாகும். அமைப்பில்லாமல் இயங்கவே முடியாத மனிதன் தமக்கான கொள்கை சார்ந்த ஓர் அரசியல் அமைப்பாய் திரண்டு இயங்கிட போராடிட வழிவகுப்போம். அதிகாரம் பரவாமல் சனநாயகம் மலராது. அரசியல் அமைப்பாக திரளாமல் ஆதிக்கம் வீழாது.